நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு விஜய் கிட்ட பேசுகிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் நீங்கள் எதுக்கு என்ன ஹனிமூன் கூட்டின்னு வந்தீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே புரிஞ்சிச்சு, உங்களுக்கு என்ன பிடிக்கல, அதனால் எப்படியாவது என்னை வெறுத்து ஒதுக்குனா இங்கே கூட்டின்னு வந்து என்கிட்ட சொல்லி வெறுத்து ஒதுக்கிடலான்னு தான் சொல்லிட்டு கூட்டின்னு வந்துக்குன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நல்ல வேலையை புரிஞ்சுக்கிட்டே எனக்கு என் பொண்ணு மட்டும்தான் முக்கியம், நீ என் வாழ்க்கையில் வந்ததுனால என் பொண்ணு அதிகமாக கவனிக்க முடியல, நிறைய பிரச்சனைகளெல்லாம் வந்துன்னு இருக்குது, இது எல்லாத்தையும் சமாளிச்சுன்னு உன்னையும் ஒரு பக்கம் என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக போயிட்டு அடுத்த நாள் விவாகரத்து கடிதம் வாங்கிட்டு வந்து இவங்க தந்துடுறாங்க. இந்தா பிடிங்க, இதுக்கு மேலே உங்களை எந்த நான் தொல்லையும் பண்ண மாட்டேன், உங்கள் பாட்டுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே போகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது, என்னடா இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கே, வாழ்க்கையில் ஒரு நல்லவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வருமா, அந்த கஷ்டத்தெல்லாம் எப்படி அவங்க தாண்டி தாண்டி வெளியே வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஐயோ கடவுளே, ஏன் இந்த மாதிரி இருக்க, ஏன் இந்த மாதிரி கொடுமை பண்ணுற, வா எல்லாருக்கும் ஏன் இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இதுன்னு எங்கள் அம்மா எங்கள் அம்மான்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்டுனே இருக்காங்க. விஜய் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. உடனே கோவம் வந்துடுது ஒரு பக்கம் வெண்பாவுக்கு, நீங்கள் இப்போ மட்டும் உண்மையாக சொல்ல, நான் அப்புறம் போய் மொட்டை மாடிலேருந்து கீழே குதிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நடந்த கதை, வந்த கதை, சொந்த கதை, சோக கதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஓஹோ நானா இதான் நடந்ததா, இதான் விஷயமா, இதுதான் என்கிட்ட இருந்து மறைச்சிங்களா, கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் மேலே பாசமே இல்லை, நான் எந்த கதையை போனால் உங்களுக்கு என்ன, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட யூகோ வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும், அதுதானே வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறாக பேச ஆரம்பிச்சாங்க. இதனால நம்ம விஜய் வந்து மனசு உடஞ்சி போயிட்டு என்னடான்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ரஞ்சித் வந்து பலான்னு ஒரு அடி போடுறாங்க நம்ம வெண்பாவை. ஏண்டி சின்ன குழந்தை நீ என்னென்ன வார்த்தை பேசினு இருக்க, எப்படி எப்படி இருக்கணும் அப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு தான் விஜய் அப்பயே சொன்னேன் அடிச்சு பழகணும்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தியா வாயை மூடின்னு சைலண்ட் ஆகிட்டா. இதே மாதிரி நம்ம அடிச்சு அடிச்சு பழகினா அதுக்கப்புறம் அவ வாயை ஆட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாருக்கு வந்து யார் அடிக்கிறது, மொபைலை இன்னைக்கு வா இன்னைக்கு உனக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு பலா பலான்னு அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போய் உட்காந்து இருக்காங்க. என்னடா அது இந்த அளவுக்கு அடிச்சு போட்டாங்களே பிடிச்சி அப்படின்ற மாதிரி தான். சரி விட்றா, எவ்வளோவோ பார்த்துட்டோம் வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கு மேலே என்ன எவ்வளோ பார்க்க வேண்டியது இருக்குது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்து பார்த்து தான் அசால்ட்டாக ஆரம்பம் மாதிரி அசால்ட்டாக நம்ம போய் ஆகணும். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த இயற்கை காட்சியோட நாமளும் ஒரு பக்கம் ஒன்றிணைஞ்சு இருக்கோம். அது போல தாங்க நம்ம மல்லியும் விஜயும் ஒன்றிணைஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் சேர்றதுக்கு நிறைய தடங்கல்கள், நிறைய இன்னல்கள் ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் மூலியமாக தான் வந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒழிச்சு கட்டினா போதும், அவங்க வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு அமையும். ஆனால் ஒழிச்சு கட்டுவாங்களா ஒழிச்சு கட்ட மாட்டாங்களா அப்படின்னு நிறைய கேள்விக்குறிகள் இருக்குது. பார்ப்போம், இந்த கேள்விக்குறிகளுக்கு மத்தியில் ஏதாவது நல்லது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற தகவலோடு தான் நாமளும் ஒரு பக்கம் பார்த்தா தான் புரியும். இல்லைனா நார்மலாக எது ஒன்றும் பார்த்தாலும் நம்மளுக்கும் ஒரு பக்கம் தப்பாக தான் புரியும். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாமே அந்தந்த சைட்லேருந்து யோசிச்சு பார்த்தா தாங்க சரியாக தெரியும். இல்லைனா வாழ்க்கை எப்பவுமே ஒரு பக்கம் தப்பாக தான் படும். சரி, இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். முதல் நம்பருக்கு தருக.